வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கண்ணிவெடி அகற்றும் பணிகளுக்கான நிதியை வழங்கும் உடன்படிக்கையில் இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிதேகி நேற்று கைச்சாத்திட்டுள்ளார். 2002ஆம் ஆண்டு முதல் இலங்கையில் கண்ணிவெடி அகற்றும் பணிகளுக்கு ஜப்பான் அரசாங்கம் பாரிய நன்கொடைகளை வழங்கி வருவதுடன் இதுவரை வழங்கப்பட்டுள்ள மொத்த தொகை 45 மில்லியன் டாலருக்கும் அதிகம் என இலங்கைக்கான ஜப்பான் தூதரகம் தெரிவித்துள்ளது. கண்ணிவெடி பாதிப்பற்ற இலங்கையை உருவாக்குவதற்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிதேகி இதன்போது தெரிவித்ததாக இலங்கைக்கான ஜப்பான் தூதரகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு கிழக்கு பகுதிகளில் 215.605 மில்லியன் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் கண்ணிவெடி அகற்றும் பணிகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக இராணுவ ஊடக பேச்சாளர் மேஜர் ஜெனரல் ரசிக குமாரன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். 23.23 மில்லியன் சதுர மீட்டர் நிலப்பரப்பில் கண்ணிவெடி அகற்றப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.